ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாம் வணங்கக்கூடிய இறைவனை நம்ம வீட்டில் எப்படி குடியேற வைக்கணும், எப்பொழுதுமே நமக்குள்ளே இருக்கின்ற அந்த வீட்டிலும் இறையாற்றலானது மிகுதியாக இருக்க அந்த இறைவனை நம்ம வீட்டிலே எப்பயுமே தக்க வைத்து கொள்ளணும். அதற்காக பார்த்திங்கன்னா நம்ம தினமும் செய்கின்ற அந்த பூஜை புனஸ்காரங்கள் தான் அது நம்மளுக்கு உதவக்கூடிய ஒன்றாக இருக்கும். நாம் வணங்கக்கூடிய இறைவன் பார்த்திங்கன்னா ஒளி வடிவமாக இருப்பவர் தான். அவரை நம்மால் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் சில சக்திகளையும் சில நேரங்களில் நம்ம அவரை உணர முடியும். அப்பேற்பட்ட கடவுள்களுக்கு தான் நம்ம கோயில்கள் ஆலயங்களை கட்டி அங்கே அவருடைய திருவுருவ சிலைகளையும் அந்த படங்களையும் நம்ம உருவாக்கி அவர்களுக்கு அந்த உயிரூட்டும் வகையில் அந்த இறை சக்தி அப்படிங்கிறத பெருக்கும் வகையில் அவர்களுடைய அந்த திருநாமங்களையும் மந்திரங்களையும் பதிக்கங்களையும் நம்ம ஜெபித்து அந்த இடத்துல ஹோமங்கள்லாம் வளர்த்து அந்த திருவுருவ அந்த ஆலயத்திற்கு நம்ம உயிரூட்டி அங்கே நம்ம வழிபாடுகளை மேற்கொள்கிறோம். அப்போ அந்த இடத்துல இறைவனானப்பட்டவரை நாமளே உருவாக்கி அந்த இறைவனுடைய இறை ஆற்றலை நம்ம பெருக்கி கோயில்களில் நம்ம வழிபடுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அதனால தான் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஆலயங்களுக்கு நம்ம செல்லும் பொழுது இறைவனை நம்ம முழுவதுமாக நம்பி வழிபட வேண்டியிருக்கின்றது. அதனால் ஆலயங்களுக்கு நம்ம செல்கிறோமே, அது என்னமோ சாதாரணமாக கோயில் அப்படின்னு நம்ம நினைத்து விடக்கூடாது. அந்த ஆலயத்தை அந்த இடத்துல உருவாக்குவதற்கு முன்னாடி நிறைய நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அவர்கள் மேற்கொண்டு அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் நிறைய விதமான இறை சக்தியை அங்கே பெருக்கி வைத்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் ஒரு ஆலயம் இருக்குன்னா அந்த இடத்துல இறையருள் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கின்ற ஒரு இடமாகத்தான் இருக்கும். அதனால் சாதாரணமாக நம்ம அங்கே நினைத்து கொண்டு எந்த ஒரு தேவையில்லாத சிந்தனைகளையும் செயல்களையும் ஈடுபடக்கூடாதுன்னு அதற்காக தான் நம்ம சொல்வது. அந்த இறையருளை நம்ம எப்படி வீட்டிலையுமே தக்க வைத்து கொள்ளணும், நம்ம குலதெய்வமாக இருக்கட்டும் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலுமே அந்த தெய்வத்தை நம்ம வீட்டிலையும் எப்படி வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம வீட்டு குலதெய்வம் வந்து குடியேறுவதை எப்படி உணர்வது, கோபத்தில் இருக்கும் நம்ம வீட்டு குலதெய்வத்தை வாசலில் நின்று இருக்கும் நம் வீட்டு குலதெய்வத்தை எந்த முறையில் நம் வீட்டிற்குள் அழைப்பது என்பது பற்றிய பரிகார முறையை தான் இதில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போனாலுமே நம்ம வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது நமக்கு சந்தேகம் வந்துவிடும். நம்ம குலத்தை காக்கும் குலதெய்வம் நம் வீட்டில் இருக்கிறதா, அந்த குலதெய்வத்திற்கு நம்முடைய நினைவு இருக்கின்றதா, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையால் குலதெய்வம் நம் வீட்டிற்குள் வர முடியாமல் வாசலில் நிற்கிறதா, அல்லது ஏதாவது எதிர்மறை ஆற்றலின் மூலம் கட்டுப்பட்டு உள்ளதா என்று இப்படி பல குழப்பங்கள் நமக்குள்ளே ஏற்படும். இப்படி உங்கள் வீட்டில் குலதெய்வம் நுழைவதற்கு எந்த தடைகள் இருந்தாலும் சரி, அதையும் தாண்டி குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வரும். ஒரு சொம்பு தண்ணீரை பூஜை அறையில் இப்படி வைத்து பாருங்கள். இந்த பூஜை செய்வதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுவது மிகவும் ஒரு அவசியமான ஒன்று.
குலதெய்வ பூஜை செய்வதற்கு முன் வீட்டை சுத்தப்படுத்தி விட வேண்டும். உங்கள் வீட்டில் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு உகந்த கிழமையில் இந்த பூஜையை செய்யலாம். எடுத்துக்காட்டிற்கு அம்மன் சாமி உங்கள் குலசாமியாக இருந்தால் வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செய்வது சிறப்பு. முனீஸ்வரனாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பூஜைகளை செய்யலாம். அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கும் குலதெய்வ படத்திற்கு முன்பாக ஒரு சொம்பில் தண்ணீரையும் ஒரு மண் அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தனியாக ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட வேண்டும். அதன் பின்பு ஒரு பித்தளை தாம்பலத்தில் பச்சரிசியை பரப்பி அதன் மேலே ஒரு பித்தளை சொம்பை வைக்க வேண்டும். பித்தளை சொம்பு நிறைய நல்ல தண்ணீரை ஊற்றி அதில் மஞ்சள் பொடியை கலந்துவிட வேண்டும். அதன் உள்ளே ஒரு எலுமிச்சை பழத்தையும் போட்டு விடுங்கள். இந்த தண்ணீரோட வாசத்திற்காக பார்த்தீங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போன்ற பொருட்களையும் சேர்த்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் இவ்வாறு சேர்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தில் மென்மேலும் அந்த நன்மையானது நமக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். பச்சை கற்பூரம் எப்பொழுதுமே எதிர்மறையான ஆற்றல்களை அடக்கி நேர்மறையான ஆற்றல்களை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றாக நம்ம தெரிந்த ஒன்று தான். பச்சை கற்பூரம் மிகவும் ஒரு அருமையான பொருள் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். அது உங்களுடைய விருப்பம், அது உங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களிடம் இருப்பதை கூட நீங்கள் இந்த மூன்றில் ஏதாவது பச்சை கற்பூரம் பெரும்பாலும் நம்ம வீட்டில் இருக்கும், அதனால் கண்டிப்பாக போடாமல் இருந்துடாதீங்க. இப்பொழுது நமக்கு கலச சொம்பு தயாராக உள்ளது. இந்த சொம்பின் முன்பாக நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களது குலதெய்வத்தின் நாமத்தை 108 முறை உச்சரித்து குலதெய்வம் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று மனமுருகி மனதார அழைக்க வேண்டும். உங்கள் குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைத்தால் உங்கள் குலதெய்வம் அந்த கலச சொம்பில் வந்து இறங்கிவிடும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்தவித காற்றும் வீசாது. அதே சமயம் அந்த கலச சொம்பை நீங்கள் அசைத்திருக்க மாட்டீர்கள். ஆனால் சொம்பில் இருக்கும் தண்ணீரில் எதிர்பாராத சமயத்தில் நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கும் போது அசைவு ஏற்படும். அந்த அசைவே குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்து விட்டது என்பதை உணர்த்தும் அறிகுறியாக கருதப்படுகின்றது. உங்களுக்கு குலதெய்வம் தெரியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மந்திரத்தை உச்சரிக்கணும்னா ஓம் நம சிவாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதும். இதை நீங்கள் 108 முறை உச்சரிக்கும் மூலம் உங்களுடைய வீட்டிற்குள்ள அந்த இரையாற்றல் அப்படிங்கிறது மிகுதியாக வந்துவிடும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த முறையை மேற்கொள்வது சிறப்பான விஷயமாக இருக்கும். ஒருவேளை நம்ம இந்த பரிகாரம் செய்துமே இந்த பூஜையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கவில்லை, தண்ணீரில் எந்த அசைவும் தெரியவில்லை எனும் பட்சத்தில் குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்ய வரவில்லை, அதோடு பார்த்தீங்கன்னா அந்த கோபமும் அவருக்கு குறையவில்லை அப்படிங்கிறத குறிப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வத்தின் திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு குலதெய்வம் நம் வீட்டிற்கு வர வேண்டும் அப்படின்னு மனதார நம்ம மனதிற்குள்ளேயே ஒரு 3 முறை சொல்லி நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டும். இப்படி 48 நாட்கள் நம்ம தொடர்ந்து இந்த பிரார்த்தனையை மேற்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா அதற்கடுத்த நாள் நம்ம மேற்கூறிய அந்த கலசத்தில் சொன்ன மாதிரி அந்த சொம்பில் தண்ணீர் வைத்து அந்த மாதிரி நம்ம செய்து பார்க்கணும். அப்படி பண்ணி பார்க்கும் பொழுது கட்டாயம் நம்மளுடைய குலதெய்வமானது வீட்டிற்கு வந்திருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் நிறைய துன்பமான செயல்கள், எதிர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருக்கிறதுக்கு காரணம் நம்ம சரியான வழிபாடுகளை மேற்கொள்ளாமல் இருப்பது தான். குலதெய்வம் அப்படிங்கிறது எதற்காக அந்த பேர் இருக்கிறது? குலத்தை காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம் அப்படின்னு கருதப்படுகிறது. நம்மளுடைய குலமானது காலங்காலமாக நம்மளுடைய சந்ததிகள் வளர்ந்து கொண்டு வந்தாலும் இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நம்ம அவர்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு வரும் பொழுது தான் அதை அவர்கள் மென்மேலும் பின்பற்றி வருவார்கள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் நாம் மட்டும் வழிபடுறோம், அதை நம்ம வழிபட்டு வரோம் அப்படிங்கிறத தவிர்த்து அனைவருக்குமே இந்த பாரம்பரிய குலதெய்வ வழிபாட்டு முறையை நம்ம சொல்லி கொடுத்து வருவது தான் நமக்கு அது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். ஏன்னா சில சமயங்களில் நம்மளுக்கு இறையருளை தாண்டி என்ன கிடைத்தாலுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு அது பெரிதாக மகிழ்ச்சி அளிப்பது கிடையாது. செல்வங்கள் அதிகமாக இருந்தாலும் என் எதிர்மறையான ஆற்றல்கள் நம்மளை சுற்றி இருக்கும் பொழுது அந்த செல்வத்தால் நமக்கு எந்த ஒரு பயனுமே கிடையாது. எதிர்மறையான ஆற்றல்கள் நம்மளை சூழ்ந்திருக்கும் பொழுது தேவையில்லாத தவறான முடிவுகளை கூட நம்மளுக்கு எடுப்பதற்கு வாய்ப்புகள் கிடைத்து அந்த தவறான பாதைகளில் நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இறை வழிபாட்டுக்குள்ளே நம்ம வரோம். ஏன்னா ஒவ்வொரு முடிவையுமே நம்ம நல்லபடியாக எடுக்க வேண்டுமென்றால் இறைவனோட அருளும் அந்த நேர்மறையான ஆற்றல்களும் நமக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத நன்றாக நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் கண்டிப்பாக அனைவருமே இறை வழிபாட்டுக்குள்ளே இறங்குவது தான் மிகவும் ஒரு வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கும். இறைவனை மறந்து நாம் எந்த ஒரு செயல்களில் ஈடுபட்டாலும் அதில் நமக்கு சில நேரங்களில் தடங்களும் சில தேவையில்லாத விஷயங்களில் நம்ம ஈடுபடுவதற்கும் நம்மளை வழிவகுக்க செய்யும். தொடர்ந்து இறை வழிபாட்டை நம்ம கடைபிடித்து வரும்பொழுது நம்மளுடைய வீடும் சரி, நம்ம போகின்ற இடங்களும் சரி, நம்மளுக்கு எப்பொழுதுமே நல்ல நல்ல சிந்தனைகளையும் செயல்களையுமே ஈடுபடுத்தி கொண்டிருக்கும். அதனால் நம்ம குலதெய்வ வழிபாட்டையும் நம்ம வழிபாடு மேற்கொள்வதையும் என்றைக்குமே விட்டுவிடக்கூடாது. எது நடந்தாலுமே அதெல்லாமே இந்த உலகத்தில் நமக்கு கடந்து போகின்ற ஒரு விஷயந்தான். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது, அதையும் நம்ம ஞாபகத்துக்கு கொள்ளணும். அதனால் இறைவன் வந்து என்னை இப்படி பண்ணலை, காப்பாற்றலை அப்படி இப்படின்னு நம்ம அதற்காக போட்டு இறைவனை நம்ம எதுவும் பழி சொல்லக்கூடாது. ஏன்னா பிறப்புன்னு இருந்தால் அந்த இடத்துல இறப்பு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று தான். அதனால் இறைவன் வந்து உடனே இவருக்கு உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வேண்டியிருப்போம், ஒருத்தங்க இறந்துருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம இறைவன் தான் இதுக்கு காரணம், இறைவன் இவங்களை காப்பாற்றலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஏன்னா பிறப்பு அப்படின்னு இருக்கப்ப இறப்பு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் நிகழ்ந்து தான் தீரும். அதனால் அதை நம்ம கடந்து போக பழகிக்கொள்ளணும். வாழ்கின்ற வாழ்க்கை தான் நமக்கு எப்படி அமையணும் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு இருக்கின்றது. அதிகமாக எதையும் நம்ம சிந்திக்கக்கூடாது, யோசித்து கொண்டும் இருக்கக்கூடாது. சிந்தனையும் செயலும் நமக்கு தேவையில்லாமல் ஈடுபடும் பொழுது தான் நம்ம இறை வழிபாட்டிற்குள்ளே நுழையணும், அமைதியை தேடி போகணும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் தேவையில்லாத விஷயங்களை அந்த நேரத்தில் நம்ம தவிர்த்து விடுவது நல்லது. குலதெய்வம் நம்ம வீட்டில் இறைசக்தி அப்படிங்கிறது இல்லாத சமயத்தில் தான் நம்ம வீட்டுகள்லையும் சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகளில் நம்ம ஈடுபடுறோம். ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா வீடுகளில் பெரியவர்கள் சொல்லும்போது அந்த நேரத்தில் சிறியவர்கள் அதை கேட்டுக்கொள்ளாமல் எதிர்மறையான சொற்களை வெளிப்படும் பொழுது அதற்கு காரணமும் அங்கே உள்ள எதிர்மறையான ஆற்றல்கள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா முற்காலத்தில் முன்னாடி வாழ்ந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகளில் எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிந்திருக்கும். அவர்களுடைய பெற்றோர்கள் சொல்வதை பிள்ளைகளானவர்கள் கீழ்ப்படிந்து நடந்து கொள்வார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதற்கு எதிர்மறையாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன? இன்றைய சூழ்நிலைகள் மாறிக்கொண்டு வருவது எல்லாத்தையும் நம்ம மறந்து கொண்டு வருவதனால தான். அதனால் எல்லோருமே தவறான பாதையில் போகும்பொழுது நாமளும் அந்த பாதையை தான் அப்படின்னு நினைத்து கொண்டு நம்ம போகக்கூடாது. அந்த நேரத்தில் நமக்கு தெரியணும், இதற்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருந்தது, இப்போ வாழ்கின்ற அந்த வாழ்க்கை நமக்கு இவ்வளவு கொடூரமாக இருப்பதற்கான காரணத்தை நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். சிறு வயதிலிருந்தே நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அந்த பழக்க வழக்கத்தை நம்ம ஏற்படுத்தும் பொழுது தான் பெரியவர்களாகும் பொழுதும் அதை அவர்கள் கடைபிடித்து வருவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை தவிர்த்து நம்ம வேறு எந்த ஒரு தீய செயல்களையும் நம்ம ஈடுபட தேவை கிடையாது. அதனால் இறை வழிபாட்டின் மீது அதிக அக்கறை செலுத்துங்கள். இறையருள் பெற்று என்றும் எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.